தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி கருத்துக்களை உள்ளடக்கி வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான இன்றைய விடுதலையில் வந்துள்ள முக்கிய செய்திகளை பார்க்கலாம். நேற்று அரியலூரில் நடைபெற்ற பெரியார் உலகத்திற்கு நிதி அளிக்கும் விழாவில் உரையாற்றிய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள், கரூரில் ஏற்பட்ட சங்கடங்கள் போன்று பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு நேரலாம், அதை எதிர்கொள்ள வேண்டிய துணிவு வேண்டும். ஓடி ஒளிகின்றவர் எப்படி பெரியாரின் பேரன் என்ற பாடல் வரிகளுக்கு தகுதியானவர். பெரியாரை சொன்னால்தான் மற்றவர்கள் வருவார்கள் என்பது இப்போது உறுதியாகி இருக்கின்றது. எங்களை பொறுத்தவரை பெரியாரை பரப்புவதை விட பெரியாரை பாதுகாப்பதுதான் மிக முக்கியம் என செய்தியாளர்களிடையே பேட்டியளித்துள்ளார். பெரியார் உலகமயம், உலகம் பெரியார் மயம் என்ற அளவிற்கு லண்டன் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தந்தை பெரியார் அவர்களின் படத்தை திறந்து வைத்து உரையாற்றினார். வருகின்ற நவம்பர் மாதம் முதல் மற்றும் இரண்டு தேதிகளில் ஆஸ்திரேலியாவில் நடைபெறும் அம்பேத்கர் சிந்தனை வட்டம் சார்பிலும் பெரியார் பன்னாட்டு அமைப்பின் சார்பிலும் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா மாநாடு நடைபெறுகிறது என்ற தகவலையும் அறிவித்தார். தமிழ்நாட்டில் ஹிந்தி பேசவும் திரைப்படம் வெளியிடவும் தடை, வட இந்தியர்கள் தாக்கப்படுகிறார்கள். பீகார் தேர்தலை ஒட்டி பாஜக சார்பு ஊடகங்கள் பொய் பிரச்சாரம். தமிழ்நாட்டை ஹிந்தி விரோத மாநிலமாக சித்தரிக்கும் முயற்சி. ஹிந்தி மொழிக்கு தடை விதிக்கும் மசோதா சட்டப்பேரவையில் தாக்கலாக உள்ளதாக பரவும் செய்தி முற்றிலும் வதந்தியே என தமிழ்நாடு அரசு விளக்கம் அளித்துள்ளது. மத சார்பின்மைக்கு பேராபத்து பேராபத்து என்ற தலைப்பில் இன்றைய தலையங்கம் இடம்பெற்றுள்ளது. தீபாவளி பற்றிய ஒரு வரலாற்று கண்ணோட்டம் குடந்தை வை கும்பலிங்கன் ஐயா அவர்களின் கட்டுரை இடம்பெற்றுள்ளது. தமிழ்நாட்டில் தனியார் பல்கலைக்கழகங்களை நிறுவுவதற்கான நிபந்தனையின் தளர்வை கொண்டு வருவதற்கான சட்ட மசோதா நேற்று சட்டசபையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் முப்பது மதிப்பெண் எடுத்தால் தேர்ச்சி என கர்நாடக அரசு அறிவித்துள்ளது. தெலங்கானா பிற்படுத்தப்பட்டோருக்கு நாற்பத்தி இரண்டு சதவிகித இடஒதுக்கீடு மசோதாவுக்கு தடை விதித்த உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து பிற்படுத்தப்பட்டோர் அமைப்புகள் அக்டோபர் பதினெட்டில் முழு அடைப்பு நடத்த முடிவு. எதிர்க்கட்சிகள் இதற்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றன. பிரிக்கப்படாத இந்தியாவின் வேத காலத்தில் ஜாதி அமைப்பு சமூக நல்லிணக்கம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவத்தின் கொள்கையின் அடிப்படையில் நிறுவப்பட்டதாம். மத்திய பிரதேச அரசின் பிரமாண பத்திரம் தாக்கல். கர்நாடகாவில் ஆர் எஸ் எஸ் நடவடிக்கைக்கு தடை. அரசு வளாகங்களில் ஆர் எஸ் எஸ் நிகழ்வுகளை தடை செய்ய கோரி கர்நாடகாவின் ஐடி அமைச்சர் பிரியங்க் கார்கே முதலமைச்சர் சித்தராமையாவுக்கு கடிதம் எழுதிய மூன்று நாட்களுக்கு பிறகு பொது இடங்களில் நிகழ்வுகளை நடத்துவதற்கு கட்டுப்பாடுகளை விதிக்கவும் அனுமதியை கட்டாயமாக்கவும் தொடங்கியுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது.
கடந்த வாரம் செங்கல்பட்டில் நடைபெற்ற சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழாவில் தமிழர் தலைவர் ஆசிரியர் மானமிகு கி வீரமணி அவர்கள் ஆற்றிய சிறப்புரை இன்றைய விடுதலையில் இடம்பெற்றுள்ளது. கருத்து போர்க்களம், உரிமை போர்க்களத்திற்கு வயது முக்கியம் அல்ல, கொள்கைகள் தான் முக்கியம், திட சித்தம் தான் முக்கியம். இது வேடிக்கை பார்க்க வந்த கூட்டம் அல்ல, லட்சியத்திற்காக போராட்ட களத்தில் உயிரையும் விடுவதற்காக தயாராக இருக்கின்ற கூட்டம் என தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் தனது சிறப்புரையில் கூறியுள்ளார். ஐந்து வருடங்களில் ரூபாய் இரண்டாயிரம் கோடி முதலீடு மற்றும் மூவாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் சென்னை போரூரில் உள்ள ஹிட்டாச்சி எனர்ஜி டெக்னாலஜி மையத்தின் விரிவாக்க திட்டத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. கரூரில் நிகழ்ந்த பெருந்துயரம் தொடர்பாக எந்த ஒரு தனிநபர் மீதும் பழி சுமத்தி பலிகடா ஆக்குவது நமது நோக்கம் இல்லை. எனினும் திட்டமிட்டு அரசு மீது பொய்களை சிலர் பரப்பும்போது நடந்த உண்மையை விளக்க வேண்டியது கடமையாகி உள்ளது என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனது எக்ஸ் தள பதிவில் தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு ரேஷன் கடைகளில் நவம்பர் மாதத்திற்குரிய அரிசியை இம்மாதத்திலேயே பெற்றுக்கொள்ளலாம் என அமைச்சர் சக்கரபாணி அறிவித்துள்ளார். தமிழ்நாடு முழுவதும் வீட்டு வசதி வாரியத்திடம் பெற்ற வீட்டு மனைகளுக்கு தடையில்லா சான்று வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக வீட்டு வசதித்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். தீபாவளி என்றாலே பட்டாசு தவிர்க்க முடியாததாக உள்ளது. ஆனால் சுற்றுச்சூழல் மாசு, ஒலி உள்ளிட்ட பலவற்றை கருத்தில் கொண்டு அதிக சத்தம், அதிக மருந்துகள் கொண்ட பட்டாசுகளை ஏற்படுத்தி வருகின்றன. தீபாவளி அன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும், இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரையும் பட்டாசு வெடிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்தாத வகையில் உள்ள பட்டாசுகளை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என அரசு அறிவுறுத்தியுள்ளது. கரூரில் ஏற்பட்ட உயிர் பலிகள் உச்சநீதிமன்ற இறுதி தீர்ப்பின்படி தமிழ்நாடு அரசு செயல்படும் என சட்டமன்றத்தில் மு க ஸ்டாலின் உறுதியளித்துள்ளார். மேலும் இது போன்ற துயரச் சம்பவங்கள் இனி நடக்கக்கூடாது என்ற உறுதியை அனைத்து அரசியல் இயக்கங்களும் பொது அமைப்புகளும் எடுக்க வேண்டும். அனைத்தையும் விட மக்களின் உயிரே முக்கியம், மக்களின் உயிரே விலை மதிப்பற்றது, இதை மனதில் வைத்துக்கொண்டு செயல்பட வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சட்டப்பேரவையில் உரையாற்றியுள்ளார். இது போன்ற பல்வேறு முக்கிய செய்திகள் இன்றைய விடுதலையில் இடம்பெற்றுள்ளன. வாசகர்கள் அவற்றை படிக்கவும். நன்றி.